இன்னா நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலர். இவரது காலம் 4ஆம் நூற்றாண்டு. இவர் சைவ சமயத்தைச் சார்ந்தவர். இந்நூலின் பாவகை இன்னிசை வெண்பா. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 40 பாடல்கள் உள்ளன. இதன் ஒவ்வொரு பாடலிலும் 4 அறக்கருத்துகள் கூறப்பட்டுள்ளன. இன்னது இன்னது இன்னா என 40 பாடல்கள் கூறுவதால் இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. இன்னா நாற்பது நூலின் கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் 4 கடவுளரையும் வணங்காமை துன்பம் எனக் கூறுகிறார். இந்நூலில் 164 இன்னாத செயல்கள் கூறப்பட்டுள்ளன. கள்ளுண்ணாமை, புலால் உண்ணாமையை வற்புறுத்தும் நூல். முக்கிய அடிகள்: ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, நாற்றம் இலாத மலரின் அழகு இன்னா, தேற்றம் இலாதான் துணிவு இன்னா ஆங்கு இன்னா, மாற்றம் அறியான் உரை. உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா, தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனைப் பெருக்கல் முன்னின்னா, குழவிகள் உற்ற பிணி இன்னா.